ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பூ மலர் பூமி, பூமகள் மகாலட்சுமி, பூசுரர் பிராமணர், பூகம் பாக்கு, பூதபுரி ஸ்ரீபெரும்பூதூர், பூபாலம் ஒரு ராகம், பூநூல் யஜ்ஞோபவீதம், பெருமாள் திருமால். பெரிய ஜீயர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள், பேரருளாளன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், பொன்னி காவேரி, பொழில் சோலை, பொலிந்தது விளங்கியது, பொருள் செல்வம், பொறி லாஜம், பொறி இந்திரியம், பொன்னடி திருவடி, பௌவம் கடல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.